உலகம் எந்த வேகத்துல மாற்றம் அடையுதோ அந்த வேகத்துக்கு நாமும் ஈடு கொடுத்து ஓடணும் கொஞ்சம் சந்தாலும் அவுடேட் டேட் ஆகிடும்னு சொல்லிடுவாங்க அதே போல லீடர்ஷிப்னா ஒருத்தர் வகிக்கக்கூடிய பதவியோ அவங்க சம்பளமோ கிடையாது அவங்க உருவாக்குற பாசிட்டிவ் தாக்கம் தான் இந்த ஏஐ காலத்துல உங்களுடைய நேர்மைதான் உங்க அறிவை அளவிட உதவும் வெற்றிக்கும் ஒழுக்கத்துக்கும் இடையே சமநிலை மிகவும் அவசியம் எத்தனை மாற்றங்கள் வளர்ச்சிகள் வந்தாலும் சில பேசிக்ஸ் எப்பவுமே மாறாது அதில் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும் இதுக்காக பெரிய பெரிய புத்தகத்தெல்லாம் படிக்கணும்னு இல்லை எல்லாத்துக்கும் பொருந்துற அடிப்படையான மேனேஜ்மெண்ட் படங்களை நம்ம திருக்குறளே நிறைய இருக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அடுத்து நடக்க போறத கவனிக்கிறவங்களை எந்த துறையிலும் நிலச்சி நிற்க முடியும் அதைத்தான் அறிவுடையார் ஆவது அறிவார்னு வள்ளுவர் சொல்றார் அந்த திறன் இல்லாதவங்க எதிர்பாராத ஒரு இடங்களுக்கு நம்பிக்கை இழந்து முடங்கிடுவாங்க சாதக வாதங்களை யோசிக்காம ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் எதுலேயும் இறங்கக்கூடாது என்பதை துணிக கருமம்னு சொல்லி வள்ளுவர் வார்னிங் கொடுக்கிறார் எவ்வளவு நல்ல ஐடியாவா இருந்தாலும் டைமிங் ரொம்ப முக்கியம் அதைத்தான் காலம் அறிந்து கடிதம் வேண்டும்னு சொல்றார் அப்படி செயல்பட்டா உலகத்தையே கூட வெல்லலாம் சரியான ஆலை போட்டா தான் எந்த விலையும் சரியா நடக்கும் என்பத இதனை இதனால் இவன் முடிக்கும் என்ற குரலில் சொல்றாரு இது எல்லாத்துக்கும் மேல நாம பண்ணுற செயலையும் அறம் வாய்மையை தவறிவிடக் கூடாதுன்னு திரும்ப திரும்ப சுட்டி காட்டுகிறார் இந்த வாழ்க்கை பாடங்களை நீங்க ஒவ்வொருத்தரும் எப்பவுமே மறக்காமல் இருக்கணும் எப்படிப்பட்ட சோதனையான காலத்திலையும் எந்த சூழலிலும் நம்பிக்கை பொறுப்பு இது போன்ற விளிமயங்களை கைவிடாதீங்க லாங் டெம்பர்ல இதெல்லாம் தான் உங்க வாழ்க்கையை உயர்த்த அடித்தளமா இருக்கும் பாவேந்தர் வரிகளான புதியதொரு உலகம் செய்வோம் என உங்க யூனிவர்சிட்டியோட மோட்டாவை நெஞ்சில் நிறுத்தி எங்கே போனாலும் துணிச்சலாக புதுமையாக தெளிவாக அதே நேரத்தில் அன்போடவும் அறத்தோடவும் செயல்படுங்க இன்றைக்கி நீங்கள் பட்டம் பெறுவது கல்விக்கான கற்றலுக்கு ஒரு முடிவு கிடையாது இன்னும் கற்றுக்கிறதுக்கான புது தொடக்கம் இது நீங்கள் எல்லோரும் நல்ல மனிதர்களாக வெற்றியாளர்களாக மாற்றத்தை உருவாக்கும் தலைவர்களாக வரணும் நீங்கள் உயர உயர வளரும் போது உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களே நீங்கள் தான் கை தூக்கி விடணும் இதுதான் உண்மையான லீடர்ஷிப் குவாலிட்டி பாரதிதாசன் மேலாண்மை நிறுவனத்தோட அல் அல்மினஸ் என்ற அடையாளத்தோட அறிவு மனித நேயம் புதுமை மற்றும் சமூக பணி உணவை பிரதிபலிக்கும் லெகசிய நீங்கள் எட்டு திக்கும் எடுத்துச் செல்லணும் இந்திய துணைக்கண்டத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கடல் கடந்து வாழக்கூடிய வாணிபம் செஞ்ச வரலாலும் ஆயிரம் ஆண்டு முன்னையே கடல் கடந்து பல நாடுகளை வெற்றி கண்ட வரலாறும் கொண்டது நம்முடைய தமிழினம் இன்றைய நவீன உலகத்தில் பல்வேறு பன்னாட்டு பெரு நிறுவனங்களோட சிஓஓக்களாக நீங்கள் வரணும் பல புதிய நிறுவனங்களை உருவாக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை கனவெல்லாம் பல ரோல் மாடல்களை பார்த்து வளர்ந்து நீங்கள் அடுத்து வர இருக்கக்கூடிய பலருக்கும் ரோல் மாடலாக விளங்க மீண்டும் ஒரு முறை உங்க எல்லோரையும் வாழ்த்தி ட்ரீம் பிக் ஒர்க் ஹார்டு பி கைண்ட் அண்ட் சிம்பிள் நன்றி வணக்கம் நிகழ்வினை கண்டு கழித்த பின் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அமுத்துவீர்களா